ஹே கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திரு ஆவினன்குடி முருகன் கோவில். இந்த அற்புதமான திருத்தலம் பழனி அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவில் வரலாற்று சிறப்புமிக்க கோவிலாகவும் 2200 ஆண்டுகள் பழமையான கோயில். சில மக்கள் தவறாக மேலே உள்ள முருகனை மூன்றாவது படைவீடான பழனி முருகன் என்று நினைக்கின்றனர். அது தப்பு. கீழே உள்ள திரு ஆவினன்குடியே மூன்றாவது படைவீடாக கருதப்படுகிறது. இவர் மயில் மீது உட்கார்ந்து காட்சி தருகிறார். கீழே உள்ள முருகன் குழந்தை வேலப்ப சுவாமியாகவும், மேலே உள்ள முருகன் தண்டாயுதபாணி என்றும் அழைக்கிறார்கள். மேலே உள்ள பழனி முருகன் நவபாஷாணத்தில் போகரால் செய்யப்பட்டது. இந்த முருகனுக்கு காவடி எடுத்தால் நல்ல நன்மை கிடைக்கும். திரு ஆவினன்குடி என்றால் திரு என்றால் லக்குமியையும், ஆ என்றால் காமதேனுவையும், இனன் என்றால் சூரியனையும், கு என்றால் பூமி தேவியையும், டி என்றால் அக்னியையும் குறிப்பிடுகிறது. நன்றி மக்களே.